Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வியாழக்கிழமை 13ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை ரூம்னால் வந்து கோலம் வந்து போடுவேன். ஏன்னா இந்த டைமில் வந்து நான் வெளியே வாசலில் வந்து போய் வந்து கோலம் போட முடியாது. அதனால் வந்து பூஜை ரூம்னால தான் வந்து நேற்று போட்டிருந்த கோலத்தை வந்து அடுத்த நாள் காலையில் வந்து க்ளீன் பண்ணி மாப் போட்டுட்டு வந்து புதுசாக வந்து கோலம் வந்து போட்டுருவேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணிடுவேன். இந்த விளக்கு எப்படி ஏற்றணும்னு பார்த்திங்கன்னா 5 அகல் விளக்கு வந்து ஏற்றலாம். இல்லைன்னா வந்து 5 முகம் கொன்ற ஒரே விளக்கு வந்து நம்ம வந்து ஏற்றலாம். அதை வந்து ஒரு தாம்பூலத்தில் தான் வந்து வச்சு ஏற்றணும். ஃபஸ்ட்டு வந்து விளக்கில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அதுக்கடுத்து வந்து திரி வந்து போட்டுக்கணும். அதுக்கடுத்து விளக்கு சுற்றி பூ வந்து போட்டுக்கிடணும். நான் பார்த்திங்கன்னா 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணணும்னு வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து 13 நாள் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். ஏற்கனவே வந்து 12 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்ச வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மீதி இருக்க நாட்களுக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி சாமி வந்து கும்பிட்டுறணும். இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அதை வந்து பூஜை ரூம்னால் வந்து வச்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று வந்து வைக்கணும். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா மாதுளை வந்து வச்சுருக்கேன். பழங்கள் எதுனாலும் சரி வைக்கலாம். இல்லைனா வந்து கற்கண்டு, சர்க்கரை, இல்லைன்னா சாக்லேட், இல்லைன்னா நட்ஸ் ஐட்டம் அப்படி ஏதாவது ஒன்று வந்து நெய்வேத்தியம் வந்து வச்சு தான் வந்து சாமி கும்பிடணும். ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்க விளக்கு வந்து ஏற்றிட்டு அடுத்து வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றுங்க. எல்லா விளக்கோட எண்ணிக்கையும் பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து பூஜை பண்ணும்போது எப்போவுமே வந்து குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி அதில் வந்து மஞ்சத்தூளும் பூவும் வந்து போட்டு எப்போவுமே வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணுங்கள். விளக்கு எல்லாமே வந்து ஏற்றினதுக்கு அடுத்து பத்தி வந்து பொருத்திக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து சாம்பிராணியால் தீப தூப ஆராதனை வந்து காட்டிட்டு அடுத்து வந்து கற்பூரத்தால் தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ஏற்ற விளக்கு பார்த்திங்கன்னா தன்னாலே தான் வந்து குளிரணும். நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே நம்ம பூஜை ரூமில் வந்து ஏற்றிருக்க விளக்கு வந்து நம்ம தான் வந்து குளிர வைக்கணும். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சு அந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களால் எத்தனை நாள் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து எத்தனை நாள் இத்தனை நாள் நான் வந்து செய்ய போகிறேன் அப்படிங்கிறத முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணும்போது நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக வந்து நடக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்களோட வேண்டுதல் வந்து சீக்கிரத்தில் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிடுறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற அன்னைக்கு பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்னைய நாட்கள் வந்து நமக்கு மன நிறைவோடு வந்து இருக்கும்.
உங்களால் வந்து டெய்லி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து எந்திரிச்சு பூஜை பண்ண முடியலான்னு பரவாயில்ல, உங்களால் என்றைக்கோ ஒரு நாள் இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் கூட நீங்கள் வந்து எந்திரிச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப மனசு வந்து ரொம்ப வந்து ஒரு நிம்மதியாக வந்து இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் செய்யும்போது பார்த்திங்கன்னா முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். முழு நம்பிக்கையோடு செய்யும்போது நீங்கள் நினச்ச காரியம் சீக்கிரத்தில் வந்து நடக்கும். என்னோடய 13 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.